உதயசூரியன் Sunnybell Village பச்சை வயல்கள், ஓடும் நதி, பறவைகளின் சத்தம், அமைதியான காலை. சூரிய முகம் ஆறு மற்றும் மீரா எழுந்து சிரித்துக் கொண்டே வெளியே ஓடுகிறார்கள். நாய் முகம் பூனை முகம் குட்டு நாய் குதிக்கிறது, மிமி பூனை சிரிக்கிறது. ஒளிரும் நட்சத்திரம் அப்போதே விலங்குகள் மெதுவாக பேச ஆரம்பிக்கின்றன. குழந்தைகள் ஆச்சரியமாக மகிழ்கிறார்கள். குரங்கு ராஜு குரங்கு சேட்டை செய்கிறது. ஆறு பகிர்ந்தால் சந்தோஷம் அதிகம் எனச் சொல்கிறான். குரங்கு வெட்கமாக சிரிக்கிறது. யானை சேற்றில் சிக்கிய குட்டி யானையை எல்லோரும் சேர்ந்து காப்பாற்றுகிறார்கள். இசைக்குறிப்பு ஆலமரத்தின் கீழ் நட்பு பாடல், நடனம், சிரிப்பு. கிளி பிங்கி கிளி எச்சரிக்கிறது, மழை வருது. மழை பொழியும் மேகம் மழை பெய்கிறது, குட்டு நாய் காணாமல் போகிறது. அழுகை முகம் மீரா கவலைப்படுகிறாள். இடது சாய்வு லென்ஸ் எல்லோரும் சேர்ந்து தேடுகிறார்கள். சிவப்பு நிற இதயம் பாலத்தின் கீழ் குட்டு நாய் கிடைக்கிறது. அன்பான அணைப்பு, மழை நிற்கிறது. வானவில் வானவில். துடைப்பம் கிராமம் சுத்தம், நகைச்சுவையும் சந்தோஷமும். திறந்த புத்தகம் குழந்தைகள் சொல்கிறார்கள். கருணையும் உதவியும் தான் உண்மையான மந்திரம். தர்பூசணி பெரிய கிராம விருந்து, சிரிப்பு, நட்பு. ஒளிரும் நட்சத்திரம் மாயம் மறைகிறது. கைகுலுக்கல் ஆனால் நட்பு நீடிக்கிறது. ஒளி வீசும் நட்சத்திரம் சூரிய அஸ்தமனம். கருணை உலகத்தை மாயமாக்கும். இசை குறிப்புகள் இனிய இசையுடன் சப்ஸ்கிரைப்.